குளச்சல் அருகே பாழடைந்த கிணற்றில் விழுந்து இரவு முழுவதும் உயிருக்கு போராடிய தொழிலாளி. kanyakumari மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள ஆலாஞ்சி பகுதியைச் சேர்ந்தவர் குரூஸ், வயது நாற்பத்தெட்டு. தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் குறும்பனை பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தபோது அங்குள்ள ஒரு தென்னந்தோப்பில் திறந்த நிலையில் கிடந்த நாற்பது அடி ஆழமுடைய பாழடைந்த கிணற்றில் தவறி விழுந்தார். உடனே அவர் தன்னை யாராவது காப்பாற்றும்படி உள்ளிருந்து சத்தம் போட்டார். ஆனால் அந்த வழியாக யாரும் செல்லாததால் அவரது சத்தம் யாருக்கும் கேட்கவில்லை. இதனால் குருஸ் இரவு முழுவதும் கிணற்றில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று காலையில் தோட்டத்தில் தேங்காய் பறிக்க வந்த ஒருவர் கிணற்றில் இருந்து சத்தம் வருவதை கவனித்தார். உடனே அவர் கிணற்றருகே சென்று பார்த்தபோது அங்கு உள்ளே ஒருவர் விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். பின்னர் இதுகுறித்து குளச்சல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடம் விரைந்து வந்து கயிறு மற்றும் வலை மூலம் குருசை மீட்டு மேலே கொண்டு வந்தனர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.